நான் எப்பாடுபட்டேனும் என் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடியவற்றை செய்வேன் என்று நேற்று நிதிநிலை அறிக்கையில் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறாரே, அந்த தாயுள்ளத்திற்கு நாம் வலு சேர்க்க வேண்டும். இன்னும் ஓராண்டில் தேர்தல், இது தேர்தலுக்கான கூட்டம் இல்லை. ஆனாலும் நான் இப்பயே ஓட்டு கேட்டு போயிடுறேன். சீரியஸா சொல்றேன், இப்படி ஒரு ஆட்சி இந்தியாவில் எங்கும் இதுவரை நடந்ததில்லை. அப்படி ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இந்த நல்லாட்சி நாயகரினுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு நீங்க உதய சூரியனை தவிர வேற எந்த சின்னத்தையும் கனவிலும் நினைத்து பார்க்காதீர்கள். மதத்தின் உங்களுக்காக தான் அந்த சண்டை நடக்கு. என்னங்கிறத நான் விளக்கமா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி வள்ளுவர் ஒன்று சொல்லியிருக்கிறார், நன்றி மறப்பது நன்றன்று. இவ்வளவு பெரிய மாநாடு மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்திருக்கிறவங்க பேரை சொல்றதுதான் மரியாதை, நன்றி. உண்மையிலே இதை நான் மிகைப்படுத்தல. உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கிற திட்டத்தை கொடுக்க கூடாதுன்னு மோடி சொல்றார். நீங்க மகளிர் பேருந்துன்னு நம்ம தலைவர் கொடுத்துருக்காருல, இதை ஏன் கொடுக்குற, நிப்பாட்டுங்கிறார். நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை கொடுக்குறார் இல்லையா, இதையெல்லாம் நிப்பாட்டுங்கிறார் மோடி. இதை பத்தி தான் இப்ப நான் பேச போறேன். இப்போ ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குற பையன் ஒருத்தன் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி உங்க கையில கொடுக்குறான், பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குற பையன் பத்தாயிரம் ரூபாய் உங்க கையில கொடுக்குறான். நீங்க ரெண்டு சம்பளத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுத்து வாங்கி கொடுத்தால அந்த பையன் கையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கீங்க செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு. பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்தான் பாருங்க, அவன் கையில ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கீங்க. அவன் ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போய் குடிக்கிறான், கூத்தடிக்கிறான், சீட்டாடுறான். இப்போ ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுத்த பையன் உங்களை என்ன செய்வான்னு மட்டும் நீங்க சொல்லுங்க. என்ன செய்வான்? பெத்த தாயின்னு பாப்பானா? சோத்துல திம்மட்டை வச்சுருவான், விஷத்தை வச்சுருவான். வைப்பானா மாட்டானா? ஏம்மா நான் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி கொடுக்க, என் கையில பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க, அவன் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளம் வாங்கி கொடுக்க, அவன் கையில ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க, அதையும் அவன் ஊதாரித்தனமா செலவு பண்றான். இது சரியான கேட்பானா இல்லையா? நம்ம வீட்டுல இந்த பிரச்சனை வருமா இல்லையாக்கா? இந்த பிரச்சனை தான் இன்னைக்கு நாட்டுல நடக்கு. என்ன பிரச்சனைனா, நாம தமிழ்நாடு அரசு, நம்ம முதலமைச்சர், நம்ம தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக நீங்க நான் எல்லாரும் கட்டுற வரி பணத்திலிருந்து ஒன்றிய அரசுக்கு நம்ம வரி கொடுக்குறோம். மோடி ஐயா வரியை வாங்கிக்கிறார் நம்ம கிட்ட இருந்து. நீங்க எல்லாம் நினைக்கலாம், நாங்கெல்லாம் வரி கட்டல ஐயா, நாங்கெல்லாம் என்ன அவ்வளவு லட்சக்கணக்கே சம்பாதிக்கணும் வரி கட்டுறதுக்கு, நாங்கெல்லாம் விவசாயம் தான் பார்க்கணும்னு நினைக்கலாம். நீங்க எல்லாருமே வரி கட்டுறீங்க. நீங்க ஏதோ வருமான வரி கட்டுறது மட்டும் வரி நினைக்காதீங்க. நீங்க ஒரு சோப்பு வாங்குறீங்கல்ல, அதுல வரி இருக்கு. நீங்க வாங்குற பால் பாக்கெட்டுக்கு வரி இருக்கு. நான் எல்லாருமே வரி கட்டுறோம். இந்த வரி பணத்தை எல்லாம் சேர்த்து மோடி ஐயா வாங்கும் போது நல்லா சிரிச்ச மணிக்கு வாங்கிக்கிறார், கொண்டா கொண்டா அப்படின்னு. இந்தியாவிலேயே அதிகமா வரி கட்டுறது யார் தெரியுமா? நாம தான். நாமனா தமிழ்நாடு. சரி, இப்ப எல்லாம் வாங்கிட்டாரு. இப்ப நம்ம முதலமைச்சர் கேட்கிறார், ஐயா வாங்கிக்கிட்டீங்க, எங்களுக்கு தர வேண்டிய பங்கு இருக்குல்ல ஐயா, அதை தா அப்படின்னு கேட்கிறார். இப்ப மோடி தரமாட்டேங்கிறார். இங்கதான் பஞ்சாயத்து ஆரம்பிச்சு. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா நாலு மாநிலங்களும் சேர்த்து, கடைசி கேள்வி கேட்பேன், கவனமா பதில் சொல்லிட்டு வரணும், கேட்டுட்டு வரணும். இந்த நாலு மாநிலமும் சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி நம்ம வரி கட்டியிருக்கோம் மோடிக்கு.
நாலு மாநிலமும் சேர்த்து இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி கொடுத்துருக்கோம். இந்த நாலு மாநிலத்துக்கும் சேர்த்தே அவர் எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்துருக்காரு? வெறும் ஆறு லட்சம் கோடி. நாலு மாநிலத்துக்கும் சேர்த்து நம்ம கொடுத்தது இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி. இந்த உத்தரப்பிரதேசம்னு ஒரு மாநிலம் இருக்குக்கா, அவன் மொத்தமே மூணு லட்சம் கோடி தான் கொடுத்துருக்கான் வரி. அவனுக்கு ஏழு லட்சம் கோடி கொடுக்குறாரு திருப்பி. மூணு லட்சம் கோடி கொடுத்தவனுக்கு ஏழு லட்சம் கோடி கொடுக்குறாரு. இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி கொடுத்தவனுக்கு எவ்வளவு கொடுக்குறாரு? வெறும் ஆறு லட்சம் கோடி கொடுக்குறாரு. இப்ப நம்ம முதலமைச்சர் கேட்கிறாரு, ஏன் ஏன் இப்படி பண்றீங்க, இது நியாயம் இல்லை. நான் எங்க தாய்மார்களுக்கு மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும், பேருந்து கட்டணம்லாம் நான் இலவசமா கொடுத்துருக்கேன், அதுக்கெல்லாம் நிதி வேணும், எங்க பிள்ளைங்க நல்லா படிக்கணும்னு மாசம் ஆயிரம் ரூபாய் நான் அறிவிச்சிருக்கேன், இதுக்கெல்லாம் பணம் வேணும், எங்க பணம் தானே தாங்கேன்னு கேட்கிறாரு. இப்ப மோடி ஒரு கண்டிஷன் போடுறாரு. சரி, நீ கேட்ட பணத்தை நான் தாரேன், ஆனா ஒரு கண்டிஷன் அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறாரு. என்ன கண்டிஷன்? இப்போ நான் இப்படி சொல்றேனே, நம்ம முதலமைச்சர் அப்படி சொல்ல மாட்டார், சும்மா விளையாட்டுக்கு சொல்றேன். மகளிர் உரிமை தொகை வேணும்னா அந்த அவங்க ஒரு அப்பத்தா உட்காந்துருக்கு ஒரு ஆயா மூக்குத்திலாம் போட்டு, நாளையில இருந்து அந்த ஆயா ஜீன்ஸும் டிஷர்ட்டும் போட்டா தான் மகளிர் உரிமை தொகைன்னு சொன்னா என்ன ஆகும்? எடு விளக்கு மாத்த சொல்லுவோமா இல்லையா? நாளையில நீங்க யாரும் மீன் குழம்பு சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாம்பார் மட்டும்தான் சாப்பிடணும், அப்பதான் மகளிர் உரிமை தொகை. நீங்க என்ன கேட்பீங்க? யோ அதெல்லாம் கிடையாது. நூத்தம்பத்தஞ்சு பக்கத்துக்கு எழுதியிருக்கான். பொறுமையா உட்காந்து வாசிச்சேன். நம்ம முதலமைச்சரும் படிச்சிட்டாரு. நூத்தம்பத்தஞ்சு பக்கத்துல அவன் என்ன சொல்லியிருக்கான்னா நல்லா கேட்டுக்கிட்டு வாங்க. இப்ப அவன் சொல்ற கண்டிஷன் இதெல்லாம் செஞ்சா தான் நமக்கு நிதி தருவோங்க. சமஸ்கிருதத்தை நாங்கள் முதன்மை பாடமாக, பிரதான பாடமாக பள்ளி கல்வியிலும் உயர்நிலை கல்வியிலும் நாங்க கொண்டு வருவோம், சமஸ்கிருதத்தை நாங்க முன்னிலைப்படுத்துவோம் அப்படிங்கிறான். சமஸ்கிருதத்தை படிச்சு நாங்க என்னடா பிள்ளையார் கோயில் பூசாரி வேலைக்கா போக போறோம் இல்லையா? எதுக்கு சமஸ்கிருதம்? சரி ஓகே, சமஸ்கிருதத்துல நீ என்ன சொல்லி கொடுப்ப அப்படின்னு அடுத்தது நம்ம முதலமைச்சர் கேட்கிறார். சமஸ்கிருதத்துல என்ன சொல்லி கொடுப்பேன்னா அவன் சொல்றான், எல்லாம் இருக்கு, இதுல இருக்கு. என்ன சொல்லி கொடுப்பானா தெரியுமா? நம்ம பிள்ளைங்களுக்கு ஜாதகம் பார்க்க சொல்லி கொடுப்பானா. இருக்கு சார், ஜாதகம் பார்க்க சொல்லி கொடுப்பானா. அப்புறம் பஞ்சதந்திர கதைகள் சொல்லி கொடுப்போம். சரி ஓகே, இது இது சரியில்லையா ஏங்கிறார் நம்ம முதலமைச்சர். இதை விட பேராபத்து ஒண்ணு இருக்கு. அதுதான் இப்ப பெரிய சிக்கல். இப்ப நம்ம முதலமைச்சர் ஏன் சண்டை போடுறாருன்னு ஈரோடு மக்கள், அறிவார்ந்த மக்கள், பெரியார் வாழ்ந்த மண் புரிஞ்சுங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? நான் அதை மட்டும் கூட அதுல இருக்கிறத அப்படியே உங்களுக்கு வாசிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு அதோட சீரியஸ்னஸ் புரியும். என்ன சொல்றாரு மோடி ஐயா, ஏன் நம்ம முதலமைச்சர் இவ்வளவு கோவப்படுறாரு அப்படின்னா, தம்பி பேசும்போது லேசா சொல்லிட்டு போனாரு, குடும்ப தொழில் குலத்தொழில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போனாரு. அவன் வந்து அதுல சொல்லியிருக்கான். என்ன சொல்றான்? மாணவர்கள் ஒவ்வொருவரும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் ஆறு ஏழு எட்டாம் வகுப்புகளில் ஒரு தொழிற்பாடத்தை கட்டாயம் படிக்க வேண்டும். சரிப்பா, என்ன தொழிற்பாடம்? அது தச்சு வேலை, மின் வேலை, உலோக வேலை, தோட்ட வேலை, மண்பாண்டம் செய்தல் முதலியவற்றை அவர்கள் படிக்க வேண்டும். இது வரைக்கும் கூட பிரச்சனை இல்லைன்னு அக்கா நல்லா கேட்டுக்கங்க. அடுத்த வார்த்தை என்ன சொல்றாங்கன்னா, இந்த வேலைகள் மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் நல்லா புரியுதா? மாநிலங்கள் மற்றும் உள்ளூர் சமூகங்கள் தீர்மானித்தவாறு இருக்க வேண்டும். உள்ளூர் சமூகங்கள் தீர்மானித்தவாறுனா என்னன்னு உங்களுக்கு விளங்குதா? எங்க ஊர்ல இப்ப எங்கிட்ட வந்து கேட்டா உங்க தாத்தா என்ன பண்ணாரு? எங்க தாத்தா பனை ஏறினாரு. அப்ப நீ உன் பிள்ளைய பனை ஏற அனுப்புங்கிறான். இப்போ உங்க தாத்தா என்ன பண்ணாரு? எங்க தாத்தா ஏர் ஓட்டினாரு, நீ ஏர் ஓட்டு. உங்க தாத்தா என்ன செஞ்சாரு? நீ என்ன சமூகம்? இந்த சமூகம். ஓகே, இந்த சமூகத்துல உன் தொழில் என்ன? நாங்க வந்து மளிகை கடை வச்சிருந்தோம் அல்லது விவசாயம் பார்த்தோம். உன் பிள்ளைக்கு மளிகை கடை வச்சு கொடு, விவசாயம் பார்க்க படிக்க கொடு, தச்சு வேலை செய்யக்கூடு, செருப்பு தைச்சானா செருப்பு தைக்க சொல்லிக் கொடு. இப்ப நம்ம முதலமைச்சருக்கு கோவம் வந்துருச்சு. ஏண்டா நான் எங்க வீட்டு பிள்ளையெல்லாம் படிச்சு பெரிய பெரிய இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், சயின்டிஸ்ட் ஆகணும்னு நினைச்சா நீ சமஸ்கிருதத்தை படிங்கிற, ஜாதகம் பார்க்க சொல்லி கொடுப்பேங்கிற, நீ வந்து குடும்ப தொழிலை செய்ய சொல்ற, இதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் சொன்ன உடனே மோடி சொல்றாரு, அப்ப நான் பணம் தர மாட்டேன். இதுதான் இப்ப சண்டை. இந்த சண்டைக்கு காரணம் அவர் சொல்ற திட்டத்தை ஏத்துக்கிட்டா நம்ம பிள்ளைங்களுடைய எதிர்காலமே பாழா போயிடும், நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையே பாழா போயிடும், நம்ம படிக்க முடியாது, நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய அறிவார்ந்த தமிழ் சமூகம் இல்லையா? இப்ப இந்த காசை வச்சு மிரட்டுகிறார்கள். இப்ப நான் உனக்கு வரி கொடுக்குறேன், நான் கொடுக்குற வரியில இருந்து எனக்கு தர வேண்டிய நிதியை கேட்கிறேன், நீ நிதியை தர மறுத்தால், நல்லா கேட்டுங்க அந்த வார்த்தையை, நம்ம முதலமைச்சர் சொன்ன வார்த்தை, நீ நிதியை தர மறுத்தால், திருப்பி சொல்ற நல்லா கேட்டுங்க, காதிலே கூறு தீட்டி கேட்டுக்கொள்ளுங்கள், நீ நிதியை தர மறுத்தால் நான் உனக்கு வரி தர மறுப்பேன் என்று இந்தியாவிலேயே சொன்ன ஒரே ஆளுமை மிக்க முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். வரி கொடுக்க முடியாது போடான்னு உடனே பதறிட்டான். என்னடா இது ஒரு முதலமைச்சர் இப்படிதான் பேசுறாரு. தம்பி பேசும்போது சொன்னாரு முதுகெலும்பு, அதான். உடனே மிரட்டுறான். அங்கே இருந்து என்ன மிரட்டுறான்? நீ வரி கொடுக்க மறுத்தால், அதையும் கேட்டுங்க, நீ வரி கொடுக்க மறுத்தால், நீ வரி கொடுக்க மறுத்தால் உன் ஆட்சியை கலைப்பேன் என்று ஒன்றிய பாஜக அரசு மிரட்டுகிறது. நான் ஈரோட்டு மண்ணிலிருந்து, பெரியார் வாழ்ந்த மண்ணிலிருந்து கேட்கிறேன், ஏண்டா கலைச்சு விளையாடுறதுக்கு அது மெரினா பீச்ல சிறுவர்கள் கட்டிய மணல் வீடு நினைச்சியா? கோடானு கோடி கருப்பு சிவப்பு தொண்டர்களின் ரத்தமும் சதையும் குருதியும் இணைந்து கட்டி எழுப்பப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாபெரும் கோட்டை அது. நீ கலைச்சு, நீ நீ உள்ளபடியே நீ வந்து ஆளுமை மிக்க தலைவர் என்றால் நீ கலைச்சு பாரு மோடி. இருநூறு தொகுதியை இலக்கு வைத்தார் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர். நீ இந்த ஆட்சியை கலைத்தாய், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும். ஏண்டா எங்க வீட்டு பிள்ளைங்க படிக்கணும் நிதி கேட்டது ஒரு தப்பாடா? நாங்கள் என்ன கேட்டோம்?
என் பாட்டிலே ஆடா தப்புனாரு வாடா அப்படின்னு கிளம்பி போவார். போய் சண்டை சிவபெருமானுக்கும் நக்கீரனுக்கும். இப்ப சிவபெருமான் மிரட்டுவார் நக்கீரனை, என்னை நல்லா பாரு, உத்து பாடுறா ஒரு வாட்டி, ஏய் உத்து பாரு, நான் என் பாட்டாடா தப்பும் பாரு. நக்கீரன் நீ தப்புனா தப்பு தான் எப்பயா. சிவபெருமான் கோவம் வந்துடும், டக்குன்னு நெற்றிக்கண்ணை திறப்பாரு. இப்ப நக்கீரனுக்கு தெரிஞ்சிடும் வந்திருக்கிறது சிவபெருமான். நெற்றிக்கண்ணை திறந்து காட்டி கேட்பார், இப்பொழுது சொல் நக்கீரா, என் பாட்டிலா குறை. தமிழனை தவிர வேற எவனுக்கும் இந்த ஆளுமை கிடையாதுங்க. நக்கீரன் சொன்னால், நீரே முக்கண் முதல்வனாயினும் ஆகுக, உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே போயா. கடவுளா இருந்தா எனக்கு என்ன? ஏன் அதை விட சூப்பரா அந்த ஒரு காட்சி வரும். நம்ம ஊர்ல ஒரு கெட்ட புல்லரிக்கும் நண்பர்களே, இப்பொழுதும் எனக்கு புல்லரிக்கிறது. நக்கீரன் சொல்லுவார் இமீடியட்டா, சங்கருப்பது எங்கள் குலம், சங்கரனார் குலம், அருந்துண்டு வாழ்வோம் அரணே உம்மை போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? ஆமாடா, சங்க இருக்கிறது எங்க தொழிலு, ஆனா உங்க மாதிரி இறந்துண்டு வாழ்வதில்லை. இறந்துண்டுனா என்ன தெரியுமா? பிச்சை எடுத்துக்கிறது. பிச்சைக்கார பையன் சாமியை பார்த்து சொல்ற ஒரே தில்லு தைரியம் தமிழனை தவிர எவனுக்கா உண்டு இந்த ஊர்ல? சாமியா இருந்தாலும் அப்படித்தான் சொல்லுவோம். அப்படிங்கிற இடம்போது மோடிலாம் எங்களுக்கு ஏமாத்துறோம், மோடிலாம் ஏமாத்துறோம். இன்னைக்கு இன்னைக்கு பவன் கல்யாண் ஒரு நடிகர், தெலுங்கு நடிகர், அவர் சொல்றாரு, ஏன் இந்த தமிழ்நாட்டுக்காரர்கள் மட்டும் இப்படி எல்லாம் செய்கிறார்கள், தமிழ் தமிழ் என்று பிடித்து தொங்குகிறார்கள், அவர்களுக்கு என்ன ஹிந்தியை ஏற்றுக்கொண்டால் என்ன, ஹிந்தியை ஏற்றுக்கிட்டா என்ன அப்படிங்கிறான். ஏய், நான் ஒண்ணு சொல்றேன், தமிழ் தமிழ் நம்முடைய தாய்க்கு நிகரானது அல்ல, தாய்க்கு தாயை விடவும் உயர்வானது என்று தமிழை நினைக்கிறான். நம்முடைய இறையை விட உயர்வானது, இறையை விட உயர்வானது. நீங்க உங்களுக்கு ஔவையார் தெரியும், ஔவையார் தெரியும்ல? முருகன் கோவிச்சுட்டு நம்புறீங்களா? இதையும் நம்புங்க. நான் ஔவையாருக்கு ஒரு போன் போட்டேன். என் பாட்டி, எங்க அப்பா தமிழ் வாத்தியார், எங்க பெரியப்பா தமிழ் வாத்தியார், நான் தமிழ் நல்லா படிச்சிருக்கேன், எம்ஏ எம்பில் படிச்சவன், என்கிட்ட ஏமாத்தாத, எங்க தமிழ் வாத்தியார் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லி கொடுத்துருக்காரு? அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல். எழுதுனது யாருங்க? இது ஆத்திச்சூடி. ஆத்திச்சூடி எழுதுனது யாரு? ஔவையார். அப்ப ஆறுவது சினம் என்று எழுதுனது யாரு? ஔவையார். ஆனா ஔவையார் அங்க போய் என்ன சொல்றான்? ஆறுவது சினம் கூறுவது தமிழ்னு சொல்றான். போய் தானே சொல்லியிருக்கா. என்ன சொல்லணும்? ஆறுவது சினம்னு நான் சொல்லியிருக்கேன், நீ கோவப்படாத வாழ்ந்தாலும் சொல்லணும். ஆறுவது சினம் கூறுவது தமிழ்ங்கிறான். நான் ஔவையார்ட்ட கேட்டேன், ஏன் பாட்டி போய் சொல்றேன்? சொல்ல வேண்டியதானே, நான் சொல்லியிருக்கேன், நான் ஆத்திச்சூடி எழுதியிருக்கேன் ஆறுவது சினம்னு, வா முருகான்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னு சொன்னபோது ஔவையார் எனக்கு சொன்னா, இப்படி சொல்றார் போய். அது எப்படி? எதுக்கு நிக்கிறது? கடவுள் இல்ல, முருகன் இல்ல, கடவுளுக்கு போய் நான் அட்வைஸ் பண்ண முடியுமா? நான் அட்வைஸ் பண்ண முடியுமா? கடவுளுக்கு அட்வைஸ் பண்ண முடியாது. சரி, அவங்க அப்பா சிவபெருமான் தானே கூட்டு வர சொன்னா, முருகனை விட பெரிய கடவுள் இல்ல, எப்பா டே உங்க அப்பா முருகன் சிவபெருமான் தானே கூட்டு வர சொன்னா பெரிய கடவுள் வாடான்னு சொல்ல வேண்டியதானே. அது எப்படி? சண்டையே சிவனுக்கும் முருகனுக்கும் தானே. அதனால நல்லா கேட்டுக்கங்க, ரெண்டு காதுகளையும் தீட்டி கேட்டுக்கொள்ளுங்கள் அவ்வை சொன்ன வார்த்தை. அதனால் எனக்கு பஞ்சாயத்து செய்வதற்கு, நல்லா கேட்டுக்குங்க, அதனால் அவ்வை சொன்ன வார்த்தை, எனக்கு பஞ்சாயத்து செய்வதற்கு சிவனை விடவும் உயர்வான ஒன்று தேவைப்பட்டது. இந்த உலகில் சிவனை விடவும் உயர்வான, கடவுளை விடவும் உயர்வான ஒன்று என்று வருகின்ற பொழுது என் தாய் தமிழை தவிர வேறேதும் இல்லை என்று சொன்னால் அவை. அப்படிப்பட்ட தமிழ். ம்? என்னடா இது? என்ன வச்சிருக்கீங்க? இந்த ரயில்வே கேட் அண்ணா அண்ணா பேரறிஞர் அண்ணா கேட்பாருங்கன்னா, நீங்க ரயில்வே கேட்டை தவிர வேற என்ன வச்சிருக்கீங்க? பாரு. எங்க எங்களை மாதிரி இலக்கியம் உண்டா? இலக்கணம் பலம் உண்டா? நற்றிணை நல்ல குறுந்தொகை ஐங்குறு நூறு ஒத்த பதிற்று பத்து ஓங்கு பரிபாடல் கற்றறிந்தார் ஏத்தும் கலியோடு அகம் புறம் என்று இத்திரத்தை எட்டு தொகை. நற்றிணை இருக்கிறது, நல்ல குறுந்தொகை இருக்கிறது, ஐங்குறு நூறு, அகநானூறு இல்லையா, புறநானூறு, எட்டு தொகை, பதிற்று பத்து, எத்தனை இலக்கியம். இப்ப இப்படி பேசின உடனே இந்த இந்த நாம் தமிழர் கூட்டம் ஒண்ணு வருது. ஆ பாரு, நீயே சொல்ற இவ்வளவு இருந்துச்சுன்னு, ஔவையார் இருந்தால், திருவள்ளுவர் இருந்தால், எல்லாத்தையும் நீயே சொல்ற. அப்புறம் திராவிடம் தான் படிக்க வச்சதுன்னு சொல்றியே, ஔவையாரை திராவிடம் தான் படிக்க வைத்ததா, வள்ளுவரை திராவிடம் தான் படிக்க வைத்ததான்னு ஒரு கூட்டம் கிளம்பி வருது. இன்னைக்கு நான் சொல்லிட்டு போறேன் ஈரோட்ல, இனிமே நாம் தமிழர்காரன் யாரா இந்த கேள்வி கேட்டாலும் இந்த பதிலை நீங்க எல்லாரும் குறிச்சு வச்சுட்டு சொல்லணும். ஔவையாரை திராவிடம் தான் படிக்க வைத்ததா, வள்ளுவனை திராவிடம் தான் படிக்க வைத்ததா அப்படின்னா, டேய், ஔவையாரை வள்ளுவரை திராவிடம் படிக்க வைக்கவில்லை. ஆனால் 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 வள்ளுவர் எழுதிய திருக்குறளை எல்லோரையும் படிக்க செய்தது திராவிட முத்தமிழர் டாக்டர் கலைஞர். ஔவையாரை திராவிடம் படிக்க வைக்கவில்லை, ஆனால் ஆத்திச்சூடியை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்த்தவர் முத்தமிழர் டாக்டர் கலைஞர். முப்பத்தி ஐயாயிரம் தொடக்க பள்ளிகள், ஒன்று ரெண்டு இல்ல, முப்பத்தி ஐயாயிரம் தொடக்க பள்ளிகள். இன்னைக்கு ஏற்பட்ட மாற்றம்லாம் எப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? எப்படி நடந்துச்சு? யாராவது வந்து மலையாளத்திலிருந்து கேரளாவிலிருந்து ஏதாவது மந்திரவாதியை கூட்டு வந்து ஜி பூம்பான்னு சுற்றுப்பயணம் போனார் என் நண்பர். ஒரு பேரை சொல்ல விரும்பல, அவர் ஒரு பெரிய பொறுப்புல இருக்கிறார், ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறார். போய் பயந்துட்டார். சிட்டிக்குள்ளேயே அவரால் போக முடியல. சிட்டியே எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா ரோடே இல்லை, பள்ளம் மேடு காடு, மெயின் சிட்டியே அப்படி இருக்குது. நம்ம ஒரு ஒத்தையடி பாதையை இப்படி போட்டு வச்சிருக்கிறோமே, இதெல்லாம் ஒரே நாளில் உருவானதா?
முத்தமிழர் டாக்டர் கலைஞர் போட்ட திட்டங்களால் கிடைத்தது. எனக்காக எனக்காக ஒரு முறை அந்த நீங்க கை தட்டுங்க, அப்புறம் முதல்ல கை தட்டுங்க. எனக்காக நம்ம முதலமைச்சருக்கு ஒரு கை தட்டு கொடுங்க. ஏன் தெரியுமா? இந்தியா ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து நம்முடைய மோடி போட்ட பட்ஜெட்ல கல்வி கல்விக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் சேர்த்து ஒதுக்கீடு செய்யப்பட்ட தொகை வெறும் ஒன்னேகால் லட்சம் கோடி. வெறும் ஒன்னேகால் லட்சம் கோடி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுக்கும் சேர்த்து ஒதுக்கிய தொகை. ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் நேற்று கல்விக்கு நாற்பத்தி ஐயாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்திருந்தார் எங்களுடைய முதலமைச்சர் என்று சொன்னால், நாங்க எங்கேயோ போயிட்டோம்டா கல்வியில. ஏன்டா எங்க உயிரை எடுக்கிறீங்க? ஏன் நீங்க எவ்வளவு இன்னைக்கு இஸ்ரோவில் கொடுத்த இஸ்ரோவில் இஸ்ரோவுக்கு கொடை அளித்தவங்க இத்தனை விஞ்ஞானிகள், மயில்சாமி அண்ணாதுரை, வீரமுத்துவேல், இப்ப இருக்கக்கூடிய நம்ம இதுக்கு முன்னால் இருந்த சிவன் வரைக்கும் எல்லாருமே தமிழர்கள் தானே, தமிழ் மொழியில் படித்தவர்கள் தானே. என்ன குறைஞ்சு போயிட்டோம் நாங்க தமிழ்ல தமிழ்ல படிச்சு அல்லது இருமொழி கொள்கையில படிக்கிறது. சரி, நீ ஹிந்தியை படிச்சா நீ என்ன கிழிச்சிட்ட, என்ன சாதிச்சிட்ட? ஹிந்தி ஹிந்தி படிச்சா அறிவு வளரும். இப்ப இப்ப என்ன சொல்றான், தாய்மார்கள் என்ன தப்பா நினைக்க கூடாது, ரொம்ப மரியாதையான கண்ணியமான ஊர் ஈரோடு. திருநெல்வேலியிலிருந்து வந்த தம்பி என்ன இப்படி பேசுங்க என்ன நினைச்சிடாதீங்க, இது ஏன் கருத்து இல்லக்கா. நான் வேணா அந்த அக்கா விலாசம் வாங்கி தரேன், நீங்க விளக்குமாறு எடுத்துட்டு போறதா இருந்தா அந்த அக்கா வீட்டுக்கு போங்க. பாஜக ஒரு அக்கா சொல்றான், பாஜக ஒரு பெண் ஏன் ஹிந்தி படிக்கணும்னு என்னை மாதிரி ஒரு பத்திரிகைக்காரன் தெரியாம போய் கேட்டான். அதுக்கு அந்த பொண்ணு பெண் சொன்ன விளக்கம் என்ன தெரியுமா? ஏன் ஹிந்தி படிக்கணும்? அந்த பெண் சொன்ன விளக்கம், இப்ப நம்ம வீட்டு பிள்ளை ஏதோ இங்கிருந்து கிளம்பி வட இந்தியாவுக்கு போகுதுன்னு வைங்க. நம்ம வீட்டுல படித்த பிள்ளைகள் பன்னெண்டாம் கிளாஸோ காலேஜோ முடிச்சு டெல்லிக்கோ மும்பைக்கோ போகுது. போற இடத்துல நாலு கைவாளி போயிடுங்க, பொறுக்கி போயிடுங்க, நம்ம வீட்டு பிள்ளைய தூக்கிட்டு போயிட்டான்னு வைங்க. அந்த அக்கா சொல்லுது, இப்படிதான் நடக்குது. தூக்கிட்டு போயிட்டா அந்த பொண்ணு தமிழ்ல என்னைய விடுங்கடா என்னைய விடுங்கடான்னு கத்துனா அவங்களுக்கு புரியாதான், ஹிந்தியில கத்தணுமா? இதுக்காக நீங்க ஹிந்தி படிக்கணும்னு ஒருத்தி சொல்றான்னா அவளை விளக்கு மாத்த கொண்டு அடிக்கணுமா வேண்டாமா? பாஜக காரனே நீங்க சொல்லுங்க, ஹிந்தி எதுக்குடா படிக்கணும்? ஏன் ஹிந்தி படிச்சா அறிவு வளரும்? இப்ப சமீபத்துல நடந்த உதாரணம் நான் சொல்றேன், நான் மிகைப்படுத்தல, உண்மையிலே நடந்தது. நீங்க யூடியூப்ல பல பேர் பார்த்திருக்கீங்க. இப்ப இந்த உத்தரப்பிரதேசத்துல கும்பமேளான்னு நடந்துச்சு, பார்த்தீங்களா? எல்லாரும் கும்பமேளா பார்த்தீங்களா? அதுல ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரே கூட்டம், ட்ரெயின் எல்லாம் அடிச்சு உடச்சாங்க, பார்த்திருப்பீங்க. அதுல ஒரு பன்னெண்டு பேர் ரயில்வே ஸ்டேஷன்ல என்ன பண்றான், தெற்கே இருந்து வடக்கு வரைக்கும் நடக்கான், கடைசி பெட்டியிலேருந்து மொதல் பெட்டி வரைக்கும் நடக்கான். போனா எல்லா பெட்டியும் பூட்டிருக்கு, அடிச்சு பார்க்கான், ஒட்டச்சு பார்க்கான், ஒருத்தனும் திறக்கல. எல்லா பெட்டிலையும் தலைய தலைய கூட்டம். ஒரு பெட்டி மட்டும் ரெண்டு பேர் மட்டும் ஒரு பெட்டியில உட்காந்துருக்கான். இவன் போய் அவங்க சண்டை வளர்க்கான், ஏய் என்னடா நாங்க பன்னெண்டு பேர் நிற்கிறோம், நீங்க ரெண்டு பேர் நிற்க, இறங்கடா கீழேங்க. அவன் நகி நகிங்க நகியாந்து பன்னெண்டு பேர் உள்ளே ஏறிட்டான். ஏறி உள்ள போய் அந்த ரெண்டு பேர்த்த சண்டை சண்டை போட்டது அந்த ரெண்டு பேரும் இவனை கீழே தள்ளி இறக்கி விட்டு கதவை பிடிக்க உள்ள பண்ணிட்டாங்க.
ஒரு மணி நேரம் ஆச்சு ட்ரெயின் கிளம்பல. என்னன்னு பார்த்தீங்கன்னா இறக்கி விட்ட ரெண்டு பேர் ரயில் டிரைவர், என்ஜின் டிரைவர். நான் போய் சொல்ற உண்மையிலே நடந்துச்சு. ரயில்வே போலீஸ் வர்றான். ரயில்வே போலீஸ் வந்து பார்த்தா என்ஜின் டிரைவர் ரெண்டு பேரும் பாம்போட கீழே நிற்கான். என்ஜின் ரூமுக்குள்ள பன்னெண்டு பேர் ஏறி உட்கார்ந்துருக்கான். ரயில்வே போலீஸ் இறங்குறான்னா நகி நகிங்க. ஏன்டா இப்படி அக்கப்போர் பண்றீங்க? அது ரயில் என்ஜின் ரூம்டா, இங்க இருக்கப்படாதுன்னா அதுவே புரியல. ஏன்னா இந்த லட்சணத்துல நீங்க வச்சுக்கிட்டு நாங்க நிலவுக்கு, விண்வெளிக்கு, ஆய்வுக்கு, சந்திராயனுக்கும் ஆதித்யாவுக்கும் விண்கலத்தை ஏவிய தமிழர்களுக்கு நீ பாடம் சொல்ல கனவுல கூட நினைக்க கூடாது. செருப்பாண்டி அடி போனாங்க. எவ்வளவு பெரிய அறிவார்ந்த சமூகத்துக்கு நீ வந்து என்ன சொல்லிட்டு இருக்க? கொஞ்சம் மனசாட்சியோட திங்க் பண்ணணும் நீங்க. அப்படின்னா பரவாயில்லடா, நீ தாண்டா ராஜா வேணும் வா அப்படின்னு கூப்பிட்டா ஒரு கேள்வி கேட்டேன். அன்னைக்கு போனவன்னா என்ன ஆளை காணும். அந்த கேள்வி கேட்டேன். இப்போ அந்த கேள்வி உங்ககிட்டையும் கேட்க போறேன். ஏன்னா இங்கேயும் ஆர்வ கோளாறு ரெண்டு பேர் இருக்கலாம், ஒன்று ரெண்டு பேர் அங்கங்க இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கலாம், அதுக்காக சொல்றேன். அப்ப நான் சொன்னேன், சர்ரா உங்க வீட்டில் ஒரு அக்கா உனக்கு இருக்குல்ல அப்படின்னு. ஆமாண்ணே. என்ன படிச்சிருக்கான்னு? எம்எஸ்சி முடிச்சிருக்கானே. மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கியாடா? ஆமாண்ணே மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கானே, எங்க அப்பா பார்த்துட்டு இருக்கானே. ஒரு நல்ல பையன் இருக்கான்டா, நான் சொல்லட்டுமா பேசி முடிக்கலாடானே. அண்ணா இருந்தா சொல்லுங்க, நல்ல பையனா தான் பேசி முடிச்சிடலாண்ணே. அண்ணே தப்பா எடுத்துக்காதீங்கண்ணே. சொல்றேன், எங்க ஆளுங்க தானே. கல்வி உதவித்தொகை நிறுத்த போறியா? எதை மாத்த போற? டெய்லி காலையில எழுந்தோடனே டீயோ காப்பியோ தான் குடிக்கணும். மாற்றம். நாளைக்கு காலையில ஒரு நாளைக்கு கொஞ்சம் பாய்சன் வாங்கி குடிப்போம்னு குடிப்பீங்களா? எது மாற்றம்? எது மாற்றம்? எங்க இருந்துச்சு தமிழ்நாடு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்து இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த பொழுது தமிழ்நாடு ஜிடிபியிலும் பொருளாதாரத்திலும் இந்தியாவிலேயே கடைசி மாநிலமாக இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா பதவியேற்றார். ஒரு பெரிய ரோட் மேப்பை போட்டார். காலம் இரண்டே ஆண்டுகளில் அவரை எடுத்துக்கொண்டது. அதன் பிறகு வந்த முத்தமிழர் டாக்டர் கலைஞர் இன்ச்சு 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 இன்ச்சா கொண்டு வந்த திட்டங்களால் இன்றைக்கு இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. இதை சீர்கெடுத்து சீரழிச்சு மாத்த போறீங்களா? எதை மாத்த போறீங்க? இங்க இருந்து எதை மாத்த போறீங்க? உங்களுக்காக, நமக்காக இந்த நிதியை கேட்கிறார். இந்த நிதியை அவன் தர மறுக்கிறான். புதிய கல்விக் கொள்கையில் இணைந்தால்தான் நிதிங்கிறான். பாஜக ஏமாப்பான். உங்க வீட்டு பிள்ளைங்களுக்கு கூட ஒரு லாங்குவேஜ் படிக்க விடாம கெடுக்கிறாங்கம்மா. நான் இப்ப இந்த ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லுங்க, கை தூக்குங்க. இங்க எங்க ஊர்ல இருந்து பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல கொத்தனார் கையால என் சித்தி பையன் வேலை பார்க்க, அக்கா பையன் வேலை பார்க்க, அண்ணன் பையன் வேலை பார்க்க, யாரா கை தூக்குங்க. பீகார்ல உத்தரப்பிரதேசத்துல வேலை பார்க்க யாரா இருக்கீங்களா? இல்ல. என் சொந்தக்கார பையன் ஒருத்தன் துபாயில இருக்கான், சிங்கப்பூர்ல இருக்கான், அமெரிக்கால இருக்கான், ஆஸ்திரேலியால இருக்கான், கனடால இருக்கான், லண்டன்ல இருக்கான். எத்தனை பேர் இருக்கீங்க?
எப்படி இது எப்படி சாத்தியமாச்சு? ஏனென்றால் ஆங்கிலம் படித்த காரணத்தினால் நாம் இன்றைக்கு உலகையே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அது பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழ் டாக்டர் கலைஞரும் கொடுத்த கொடை. இது புரியாம தமிழ்நாட்டை சீரழித்து சின்னாபின்னப்படுத்துவதற்கு இந்த பாசிச பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செய்தே கொண்டே இருக்கிறது. இப்ப நிறைவா நான் ஒன்னு சொல்லிடுறேன். இப்ப இந்த பிரச்சனைகளெல்லாம் மடை மாற்றுவதற்கு ஒண்ணு செய்வான். குறிப்பா உங்க பகுதியில் அது நிறைய நடக்குது, அதனால நான் சொல்றேன். மத சண்டையை இழுத்து விடுவான். நல்லா கேட்டுக்கோங்க, மத சண்டையை இழுத்து விடுவான். நாம் ஹிந்துக்கள் அப்படிமா. இப்ப நாங்கெல்லாம் யாரா? அரேபியால இருந்து வந்தோம். என்ன எல்லாரும் ஹிந்து தான்டா, என்ன பிரச்சனை? சரி, நான் என்ன சொல்றேன், ஹிந்து தான்டா. சரி, இப்ப நம்ம என்ன செய்வோம்? நீங்க இப்போ ஒரு போகிற போற வழியில நீங்க எல்லாம் டூ வீலர் வந்திருப்பீங்க அல்லது கார்ல வந்திருப்பீங்க. கார்லயோ டூ வீலர்ல வந்திருக்க அண்ணன் அக்கான்னா நீங்க போற வழியில பெட்ரோல் பங்குக்கு போய் பெட்ரோல் போடும்போது பெட்ரோல் காரன்ட்ட சொல்லுங்க, பங்குக்காரன்ட்ட உணவு மாற்றுவதற்கான ஒரு வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. ஏதோ திமுக வந்து ஹிந்து விரோதி போல சித்தரித்துக் கொண்டே இருப்பார்கள். நான் ஒண்ணு சொல்றேன், இரண்டாயிரம் கோயில்களுக்கு நான்கே ஆண்டுகளில் குடமுழுக்கு நடத்திய ஒரே ஆட்சி நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி என்று சொன்னால், நாம ஹிந்துக்களுக்கு எதிரி அல்ல, எல்லா ஹிந்துவும் கோயிலுக்குள்ள போகணும், எல்லா ஹிந்துவும் சாமி கும்பிடணும்னு சொல்றோம். ஆனா அது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி ஹிந்து மட்டும்தான் வரணும்னு சொல்றான். நாம எல்லா ஹிந்துவுக்கும் உரிமைகள் வேண்டும் என்று சொல்கிறோம். இதுதான் பிரச்சனை. எனவே இதையெல்லாம் புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு நான் மீண்டும் ஒன்றை அழைத்து சொல்கிறேன். ஒரே ஒரு கேள்வியை கேட்க போறேன். இப்போ அந்த கேள்வி சீரியஸா கேட்க போறேன். இப்போ அண்ணா ஐநூறு ரூபாய் பரிசு கொடுப்பார். நான் சொன்னேன், தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா நாலு மாநிலத்துக்கும் சேர்த்து ஒன்றிய அரசு கொடுத்த காசு எவ்வளவுன்னு கேட்டேன். யாராவது ஒருத்தர் கேட்டா சொல்லுங்க, எவ்வளவுங்க? முதல்ல கை தூக்குங்க, வாங்க. ஆமா, இப்ப இன்னொரு வார்த்தையை சொல்லி நான் நிறைவு செஞ்சுறேன். இப்ப நமக்கு ஒன்றிய அரசு தரமாட்டேன்னு சொல்லிடுச்சு, தரமாட்டேன்டார் காசு. ஆனா அதுக்காக உங்களுக்கு கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையோ அல்லது நம் பிள்ளைகளுக்கான எந்த திட்டத்தையும் நிறுத்த மாட்டேன். நான் எப்பாடுபட்டேனும் என் பிள்ளைகளுக்கு செய்யக்கூடியவற்றை செய்வேன் என்று நேற்று நிதிநிலை அறிக்கையில் நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கிறாரே, அந்த தாயுள்ளத்திற்கு நாம் வலு சேர்க்க வேண்டும். இன்னும் ஓராண்டில் தேர்தல், இது தேர்தலுக்கான கூட்டம் இல்லை. ஆனாலும் நான் இப்பவே ஓட்டு கேட்டு போயிடுறேன். சீரியஸா சொல்றேன், இப்படி ஒரு ஆட்சி இந்தியாவில் எங்கும் இதுவரை நடந்ததில்லை. அப்படி ஒரு நல்லாட்சியை தந்து கொண்டிருக்கிறார். இந்த நல்லாட்சி நாயகரினுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு நீங்க உதய சூரியனை தவிர வேற எந்த சின்னத்தையும் கனவிலும் நினைத்து பார்க்காதீர்கள். மதத்தின் பேரால், சாதியின் பேரால் அல்லது வேறு மொழி உள்ளிட்டவற்றின் பேரால் வந்து ஒரு கூட்டம் அல்லது நல்லா டான்ஸ் ஆடுறா இருக்கிற பேரெல்லாம் வந்து ஏமாற்றும். எல்லாத்தையும் கேட்டுக்குங்க. உங்களுக்கு இத்துணை நன்மைகளை செய்த ஒரு ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். ஒன்றிய அரசுக்கு எதிரான இந்த போரில் நாம் ஒவ்வொருவரும் பங்கேற்போம், ஒவ்வொருவரும் பங்கேற்போம். ஒன்றிய அரசை நாம் அறவழியில் வீழ்த்துவோம். வெல்லட்டும் தமிழ்நாடு, வெல்லட்டும் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்லி அருமையான வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.